Hello friends, welcome to my channel. என்ன குழம்பு பண்ணுறதுன்னு போர் அடிக்குதா? இந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு வச்சிடலாங்களா? ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு அது சூடேறினோடனே பட்டை 1, ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுட்டு ஒரு 20 பூண்டு பல்லும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் போட்டு வதக்கிட்டு ஒரு 2 தக்காளி போட்டு அதையும் லேசாக வதக்கி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்ட பின்னாடி புளி வந்து எலுமிச்சை அளவுக்கு போட்டுட்டு கொத்தமல்லி தண்டு போட்டுட்டு ஒரு 4-5 தேங்காய் பில்லையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் போட்டுட்டு அதையும் வதக்கிட்ட பின்னாடி கறிவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்ட பின்னாடி ஊற வச்ச காராமணி, வெள்ளை காராமணியை வந்து அது என்ன ஒரு அரை மணி நேரத்தில் ஊறிடுங்க காராமணி. அதையும் போட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு ஒரு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு 3 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்ட பின்னாடி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் போட்டுட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பும் தேவையாக இருக்கிற அளவுக்கு கலந்துட்ட பின்னாடி அது நல்லா ஒரு கலந்து கலந்து தேவையாக இருக்கிற, ஏன்னா கொட்டை வந்து வேகணும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு கொத்தமல்லி தூவி ஒரே ஒரு விசில் போதுங்க. அது கூட நம்ம புளியோதரை பவுட்ருக்குன்னு அரைச்சி மீத்தி வச்சிருந்த பவுட்ரு கொஞ்சம் இருந்தது, அதையும் ஒரு ஸ்பூன் போட்டாச்சுங்க. இது ஈஸியான காரக்குழம்பு, வறுத்த முட்டையோட காரக்குழம்பும் ரெடிங்க. வறுத்த முட்டை முதல்ல ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.